இது வந்து ஒரு அற்புதமான சக்கரம். இது ஆற்றல் மிகுந்தது, ரொம்ப ரொம்ப ஆற்றலுங்க, ரொம்ப எனர்ஜியான சக்கரம். எப்பயுமே அந்த போல்ட்னஸ், அந்த பேச்சில் ஒரு தன்னம்பிக்கை, அப்படியே ஒரு துணிச்சல், அப்படியே போல்ட்னஸ். ஒரு ஸ்டேஜ் ஃபியர் இருக்குன்னா இந்த சக்கரம் நல்லா வலுவடைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்டேஜ் ஃபியரே போடுங்க. எப்படிப்பட்ட 500 பேர் 1000 பேர்னாலும் அடிச்சு தள்ளிட்டு போயிடுவோம். அப்படி ஒரு பேச்சு திறமை, அந்த பேச்சாற்றல், அந்த நாவல் உண்மை, அந்த ஸ்ட்ராங்கு, நான் வந்து பேசுறது சத்திய வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சக்கரம் எதுன்னு கேட்டிங்கன்னாக்கா விசுத்தி சக்கரம். உலகத்திலே சிறந்தவங்க யாருங்க? நம்ம தான். நமக்கு அற்புதமான உடலை கொடுத்து, நல்ல ஆரோக்கியமான உடம்பை கொடுத்து, நமக்கு நல்ல வழிகாட்டியான குருமார்களை கொடுத்து, எல்லா சயின்ஸையும் பகவான் எழுதி கொடுத்து போயிட்டாரு. நம்மளை நேசித்து நமக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்து யாரோடையும் கம்பேர் பண்ணக்கூடாதுங்க. எந்த விஷயத்திலையும் கம்பேர் பண்ணக்கூடாது. நம்மளால் முடிஞ்சு நமக்குள்ளே இருக்க எனர்ஜியை நல்லா ஆக்டிவேட்டாக பண்ணும்போது நம்ம வாழ்க்கை மிக மிக அற்புதமாக இருக்கும். ஸோ அதுக்கு விசுத்தி சக்கரம் ரொம்ப உதவியாக செய்யும். நமக்குள்ளே இருக்க ஆற்றலை நீங்கள் தோண்டி எடுங்க. அப்படின்னா தேவையில்லாத மாயைகளை களைகளெல்லாம் பிடுங்கி எறிங்க. ஒரு செடி பயிர் வளரணுன்னாலும் என்ன பண்ணணுங்க? சுற்றி இருக்கிற களைகளை பிடுங்கினாதான் அந்த செடி நல்லா வளரும். அது பிடுங்காம விட்டிங்கன்னா நம்ம இதுக்கு ஊற்ற வேண்டிய தண்ணியெல்லாம் உரங்கள்லாம் அது இழுத்துக்கும். அப்போ அதே மாதிரி நமக்குள்ளே இருக்க தேவையால் எதிர்மறை குணங்கள், அப்புறம் கம்பேரிசம், அதுக்கப்புறம் காசிப்புங்க. மெயினாக அந்த விசுத்தி சக்கரம் அடைப்படுறதுக்கான காசிப்புங்க. எதுக்கு எடுத்தாலும் ஒரு விஷயம் நமக்கு தெரியுதோ தெரியலையோ அதை உட்காந்து அடுத்தவங்களை பற்றி அந்த புறம் பேசும்போது அந்த சக்கரம் அடைப்படுது. அதனால காசிப் பேசுகிறவங்களோடையும் நீங்கள் வச்சுக்காதீங்க, அதை பேசுகிறத ஊனும் கேட்டுக்காதீங்க, விட்டுருங்க. விசுத்தி சக்கரத்தோட எனர்ஜி அப்நார்மலாக மாறும். நம்ம அடுத்த சக்கரத்தில் இன்னொரு டைம் பார்க்கலாங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.